ஹாய் மீன்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய பொழுது நல்லாவே எனக்கு இருந்துச்சு. காலைல எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பரான வைப் இருந்துச்சு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து வியூஸ் கம்மியாக தான் போயிருந்துச்சு. பட் எனக்கு இதில் இருக்கிற ஒவ்வொரு வியூஸுமே ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப thank. இதுக்கு முன்னாடி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரிலாம் நான் அப்லோட் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால தான் my introduction வீடியோன்னு நான் சொல்லி போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் புதுசு. ஒவ்வொரு விஷயத்தையாக நான் கற்றுக்கிறேன் இப்போ தான். எடிட்டிங் பண்ணுறதா இருந்தாலும், கேமரா பார்த்து பேசுகிறதா இருந்தாலும், எதுனாலுமே இப்போ தான் நான் கற்றுட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற யூடியூபர்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம ப்ரோ லெவலில் அந்த அளவுக்குலாம் இன்னும் நம்ம ஆகலை. இன்னும் என்கிட்ட ஒரு ட்ரைபேட் கூட இல்லை. கையில் வச்சு தான் வீடியோஸ் கூட எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா ஓகே, மக்கள் எப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சா எவ்வளோ அன்புனாலும் கொடுப்பாங்க, பிடிக்கலன்னா பார்க்கவும் மாட்டாங்க. நம்ம வந்து அந்த ஸ்டேஜுக்கு போகலை. அந்த ஸ்டேஜ் போகிற வரைக்கும் நம்மளோட உழைப்ப போட்டுட்ருப்போம். அது எப்படின்னு நமக்கு தெரியல. ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஓகே, வியூஸ் கம்மியாக இருந்தாலுமே எனக்கு வந்து ஓகே, ஒவ்வொரு வியூஸும் நமக்கு ஒவ்வொரு இது, அதையாச்சும் பார்த்துருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இனிமேல் நான் அது என்ன மைனஸ் இருக்குது ப்ளஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் என்கிட்ட நானே கண்டுபிடிச்சி எல்லாமே நான் பண்ணுவேன். காலையில் ஏஞ்சோடனே யார் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லிட்டு ஒரு காஃபி சூடாக போட்டு குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருந்தனால சப்பாத்தி போட்டு, பாத்திரம்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, எவ்வளோ பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். சரி, அவளை ஸ்கூலில் விட்டு வரும்போது சரி மதியத்துக்கு தேவையான வெஜ்ஜஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போய் எல்லாமே எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் அதுக்கான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். Thanks for வாட்சிங். எல்லாம் பாருங்கள்.